அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோ பார்ப்போம். அதாவது அக்டோபர் மாதத்தில் 2025ஆம் ஆண்டு மீனராசியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அதில் குடும்பம், அர்த்தாஷ்டக ராசியில் குரு பகவான், விரயத்தில் வக்ரசனி, ராகு கூட்டணி, அஷ்டம ராசியில் செவ்வாய் ஆகிய கிரகநிலைகள்லாம் இந்த மாதம் போகுது. ஏழரை சனியின் ஆரம்ப பகுதியில் அவருடன் ராகு இணைவது ஆரோக்கியத்தில் அவசியத்தை வலியுறுத்துதுங்க. சனி ராகுவை உங்கள் ராசிநாதன் பார்க்கறது சமய சஞ்சீவினி போல் நல்ல கிரகநிலை தான். உடல் ஆரோக்கியத்தை சற்று குரு பகவான் பார்த்துக்கிறாரு. வரவை விட செலவுகளே அதிகமாக இருக்கும். வீரிய சூரியனும் அஷ்டமத்தில் செவ்வாயும் அனுகூலமாக இல்லை. மனைவியின் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கற்பனையான கவலைகள் மனசை போட்டு குழப்பிட்டே கிடக்கும். விவாக வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்துச்சுன்னா வரன் அமையறதுல தடங்கல்களும் தாமதமும் ஏற்பட்டு கவலையை அளிக்கும். சில தருணங்களில் தவறான வரனை நிச்சயித்துவிடும் சூழ்நிலையும் உருவாகிவிடக்கூடும். எதையும் தீர விசாரித்து ஆலோசித்து நீங்கள் சிந்தித்து முடிவெடுக்கிறது தான் நல்லது. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் பரஸ்பர அந்யோன்யம் ஓங்கும். அடுத்தது உத்தியோகம். வக்கரகதியில் சனி பகவானையும் ராகுவையும் குரு பகவான் தனது சுப பார்வையினால் தூய்மைப்படுத்துறதுனால அலுவலகத்தில் நிர்வாகத்தினரின் நல்ல பெயரும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியை அளிக்கும். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வு, அதாவது பதவி உயர்வுலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புலாம் இருக்குது. ஒரு சிலருக்கு வேலை இல்லாத ராசினருக்கு சிறு முயற்சி செஞ்சாலே நல்ல வேலை கிடைக்கும். தொழில் வியாபாரம். சனி பகவானின் ஆட்சி வீடான கும்பராசியில் ராகுவுடன் சேர்ந்து ராசிநாதனாகிய குரு பகவானின் சுப பார்வை பெறுவது வர்த்தகத்தில் சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்படுறதை சுட்டிக்காட்டுது. இதன் மூலம் நீங்கள் உற்பத்தியை அதிகரித்து கொள்ளலாம். சந்தை நிலவரம் தொடர்ந்து சாதகமாக நீடிக்கும். ஆயினும் மிக கடினமான நிதி நிலைமையை நீங்கள் சமாளிக்க வேண்டியது இருக்கும். ஏழரை சனியின் விளைவாக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். லாபத்தை பங்கிட்டுக் கொள்வதில் வாக்குவாதமும் மனஸ்தாபமும் ஏற்பட்டு சில பேர் விலக நேரிடும்.
ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளிலிருந்து வரவேண்டிய பாக்கிகளை வசூலிக்கிறது மிகவும் சிரமமாக இருக்கும். அடுத்தது நாம் பார்க்க போகிறது கலைத்துறையினர். கிரக நிலைகள்லாம் ஓரளவு தான் உங்களுக்கு அனுகூலமாக இருக்காங்க. இந்த மாதம் முழுவதும் வருமானம் சிறிது குறையும். எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போக வாய்ப்புலாம் இருக்குது. கையில் இருக்கிறத கொண்டு சமாளிக்கிறதே விவேகம். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று வரும் வாய்ப்புகளும் அங்கு நிகழும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் சாத்திய கூறுகளும் உள்ளன. ஆயினும் அவற்றாலும் எதிர்பார்க்கும் அளவுக்கு வருமானம் இருக்காது. வெளிநாட்டுக்கு சென்று வந்தோம் என்று சொல்லிக் கொள்ளலாம், அவ்வளவுதான், வேறு எந்த பிரயோஜனமும் இல்லை. அரசியல் துறையினர் சுக்கிரன் மட்டுமல்லாது அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள மற்ற கிரகங்களும் கூட உங்களுக்கு அனுகூலமாக இல்லை. உயர்மட்ட தலைவர்களுக்கு உங்கள் மீதான நம்பிக்கை குறைந்து வருவதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுது. மேடை பேச்சுகளை குறைத்து கொள்வது நல்லது. மாணவ மாணவியர் வித்யா காரகரும் அவருக்கு துணை நிற்கும் இதர கிரகங்களும் அனுகூலமான நிலைகளில் சஞ்சரிக்கவில்லை. தேர்வுகளின் போது படித்ததை மறந்து போகக்கூடும். புத்தகத்தை கையில் எடுத்தீங்கன்னாவே ஒரே டயர்டாகிடுது. அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் பார்த்து கவனமாக படிங்க. விவசாயத்துறையினர் வயல் பணிகளில் கடுமையாக உழைத்தும் கூட விளைச்சல் எதிர்பார்த்ததை விட சற்று குறைவாகத்தான் இருக்கும் என்பதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுறது. விரயத்தில் சனி ராகுவின் கூட்டணி மற்றும் அஷ்டம ராசியில் பூமி காரகனான செவ்வாய் ஆகிய கிரகநிலைகள் நன்மை தராது. உழைப்புக்கேற்ற விளைச்சல் கிடைக்கிறது கடினமே. கால்நடையில் பராமரிக்கிறதும் அதிக பணம் செலவழியும். அடைபடாமல் நீடிக்கும் பழைய கடன்கள் கவலையை அளிக்கும். இவை அனைத்தும் ஏழரை சனியின் விளைவுகளே ஆகும். பரிகாரம் மிகவும் அவசியம். எளிய பரிகாரங்களை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். அடுத்தது நாம் பார்க்க போகிறது பெண்மணிகள். உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலைகள் உணர்த்துவது உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்து கொள்வதே என்பதுதான். ஏற்கனவே கூறியுள்ளபடி ஏழரை சனி முதல் பகுதியில் சிக்கியுள்ள உங்கள் ராசிக்கு ராகுவின் தோஷமும் ஏற்படுறதுனால பரிகாரம் மிகவும் அவசியமாக உங்களுக்கு தேவைப்படுது. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் அன்றாட பணிகளில் கவனமாக இருக்கணும். அடிக்கடி லீவ் போட்டு போயிடக்கூடாது. உடல் நலனிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் அனைத்து உறவினருடன் சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் நிம்மதி பெற முடியும். கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவு செய்யணும்.
அறிவுரை: ஏழரை சனி நடக்கிறதுனால அன்றாட பணிகளில் நிதானம், பொறுமையெல்லாம் அவசியமாக தேவைப்படுது. பிறருடன் பழகும்போது உணர்ச்சி வசப்படுகிறத நீங்கள் தவிர்க்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். இந்த மூன்றையும் நீங்கள் கடைபிடித்தா ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. அடுத்தது பரிகாரம் என்னன்னு பார்க்கும்பொழுது தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யணும். ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ர நாமம், ஸ்ரீ மன் நாராயணம், ஸ்ரீ நரசிம்ம தோஸ்திரம் ஆகியவற்றில் ஏதாவது ஒன்றை சொல்லி வந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக போகும்.